பேசியிருக்காப்புல. உங்கள் அம்மால, உங்கள் ஓத்தால, கொய்யால ஆளு மண்டையும் பாரு. டிஎம்கேல ஒரு ரெண்டு மூணு ஓட்டு விழுகிற ஓட்டு கூட அந்த ஓட்டும் கிடைக்காம போயிடும். அந்த பிள்ளை நல்ல புள்ளையோ கெட்ட புள்ளையோ, ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம பெண்களை ஃபஸ்ட்டு மதிக்கணும். முந்தானத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில் குப்பை மேட்டில் வெட்டி வாசப்படியில் மூட்டை மூட்டையாக தூக்கி போட்டு போகிறாங்க. நீங்கள் நாசமாக போயிருவீங்க. வயிறு எரிஞ்சு சொல்கிறேன். என் பெண்களை வஞ்சவங்க எவ்வளோ இருந்தாலும் சரி.
அடிங்கொம்மா இல்லடா. அவ சொல்றா, எங்க வீட்டுக்கார விட விஜய் தான் எனக்கு பிடிக்கும். போ பையனூர் பங்களாக்கு போ, பெரிய வீடு தான், நிறைய ரூம் இருக்குது, படுத்துக்கோ, நாங்களா வேணான்னு.
வணக்கம்டாப்ல, தேனியிலேருந்து sivajikrishnamurthy. இந்த ஆள் ஒரு ஆள் டிஎம்கேல பெரிய பேச்சாளர்னு கொண்டு வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு. டிஎம்கேக்காரவங்க என்ன சொல்கிறாங்க? பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு. எப்படி? இப்படியா? ஆ, எப்படி பேசியிருக்காப்புல? உங்கள் அம்மாலா, உங்கள் ஓத்தாளா, கொய்யாலா, ஏ உக்காளி எப்படி பேசணும்? ஒரு பேச்சாளர் மாதிரியா பேசுகிறீங்க? கிருஷ்ணப்பா ஆளு மண்டையும் பாரு. ஒரு பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசியிருக்கீங்களா? ஆ? ஓட்டு விழுகிற ஓட்டு கூட டிஎம்கேல ஒரு ரெண்டு மூணு ஓட்டு விழுகிற ஓட்டு கூட இந்த மாதிரி ஆளுகளை பேச்சாளர்களை மேடையில் வச்சு பெண்களில் கேவலமாக பேசுகிற ஆளுக இருந்தால் நல்லா போட்டுருவாங்க. அந்த ஓட்டும் கிடைக்காம போயிடும். ஒரு எப்படி பேசுகிறாப்புலன்னு பாருங்க. விஜய் வீட்டுக்கு அந்த அவர் எங்கே குடியிருக்காரு, அந்த விஜய் வீட்டுக்கு பெண்களை அனுப்பிச்சி விடுங்க, அவங்க கட்சிக்காரர் கூட போங்க. இதே வார்த்தையை நாங்கள் கேட்டோம்னா எப்படி இருக்கும்? பெண்களை மதிக்கிறவங்க நாங்கள், தாயாக நினைக்கிறவங்க. என்ன அந்த பிள்ளை நல்ல புள்ளையோ கெட்ட புள்ளையோ, ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம பெண்களை ஃபஸ்ட்டு மதிக்கணும். பெண்கள் தான் முதல் தெய்வம் எனக்கு. என் தொண்டர்கள் என் த என் தொண்டர்கள் என் தங்கச்சிகளை வந்து பேசுகிறதுக்கு நீ யாரு? உன் கட்சிக்காரங்களை பற்றி நாங்கள் பேசணுமா? பேசுறியா? ஆள் வருது கிருஷ்ண பால இந்த வாயில் வருது, எனக்கு அசிங்கமாக பேச தெரியும். ஏ தோ என் தாய் குலத்தை பேசும்போது எங்களுக்கு அப்படியே வெறி வருது. நாங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் சகோதரிகளே, என் தாய்களே, என் தம்பிகளே, என் மாப்பிள்ளைகளே, அப்படித்தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். மரியாதையா மரியாதையாக பேசி பழகு. ஒரு பேச்சாளர் டிஎம்கேலாம் ஒரு பேச்சாளர்களாக இருந்தவங்க நீங்களாம் அது மாதிரியா பேசுறீங்க? என்னையா பேசுறீங்க? இதே வந்து தென் மாவட்டத்தில் வந்து நீ வந்து பேசி பாரு, உன் கட்சிக்காரங்க டீமே கட்சிக்காரங்களே செருப்பு கொண்டு அடிச்சு விடுவாங்க. என்னடா எங்கே வந்துக்கிட்டு எங்கள் பெ பெண்களை வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு மொம்மால கோத்தாளன்னுக்கிட்டு பேச்சு பாரு. பெண்களை மதிக்க பாருங்கயா. இதில் வேற பாலிய தொல்லையே நடக்கலை, பாலிய தொல்லை நடக்கலை, எதுவுமே நடக்கலை எங்கேயுமே. மு முந்தானத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில் குப்பை மேட்டில் வெட்டி வாசப்படியில் மூட்டை மூட்டையாக தூக்கி போட்டு போகிறாங்க. இவர் போய் ஐயா முதலமைச்சர் ஐயா போய் அங்கே போய் சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாரு? எந்த நாங்கள் எங்கள் ஆட்சியில் எதுவுமே நடக்கலை, இதை பூரா நடந்துக்கிட்டு இருக்கு, டெய்லி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. பாலிய தொல்லை பெண்களைத்தையும் கொள்கிறாங்க, பெண்களத்தை சித்திரவதை பண்ணுறாங்க இந்த நாட்டில்.
ஒரு திருநங்கையும் அதே மாதிரி தான். திருநங்கையும் திருநங்கையாக பார்க்க மாட்டேன், அங்கேயும் அப்படித்தான். இதனால தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஆட்சியை கொண்டு வரணும், ஊழல் இல்லாத ஆட்சியை கொண்டு வரணும், சுத்தமான நாடாக கொண்டு வரணும், எந்த பெண்களுக்கும் முதல் மரியாதை கொடுக்கணும். அதனால தான் வேலுநாச்சியார் படத்தவே வச்சுருக்கோம். பெண்களுக்கு முதல் இடம், முதல் இடம் பெண்களுக்கு தான். ஏன்னா வேலுநாச்சியார் மாதிரி கொண்டு வரணும், ஒரு ஒரு பெண்களையும் வீரமாகவும் வினயமாகவும் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இவங்க வந்து மேடையில் வந்து ஒரு பேசுகிறாங்க, எங்கிட்டலாம் மைக்கு கொடுத்து பாரு நாங்கள் எப்படி பேசுகிறோம்னு. தாய் குலத்தை அந்த மாதிரி பேசுனேன்னா நாசமாக போயிருவீங்கடா எவனாக இருந்தாலும். என் சகோதரிகளை யார் பேசினாலும் சரி, பெண்களுக்கு ம மதிப்பு கொடுக்கலன்னா நாசமாக போயிடுவீங்க, நீசமாக போயிடுவீங்க. பாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறில் நீங்கள் நாசமாக போயிடுவீங்க. வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், என் பெண்களை வஞ்சவங்க எவ்வளோ இருந்தாலும் சரி.